அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாணவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி என்னன்னா, தமிழகத்தில் கோடை விடுமுறை நீடிக்கப்படும் என்று கல்வித்துறையானது அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத இந்த சேனலில் என்ன மாதிரியான வீடியோக்கள் போட போடுனா, கவர்மெண்ட் jobs வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதை பற்றின வீடியோஸ் மேக் பண்ணி போடப்படும். அது மட்டும் இல்லாத நீங்கள் இப்போ காலேஜில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருந்தாலும் சரி, மெடிக்கல் காலேஜாக இருந்தாலும் சரி, இல்லது லா காலேஜாக இருந்தாலும் சரி, அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் பொழுது இந்த சேனலை கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போட போகிறோம். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்க இருக்கும் நிலையில் வெப்பத்தின் கா தாக்கம் அதிகமாக இருப்பதால் வருகின்ற ஜூன் பத்தாம் தேதி அனைத்து க பள்ளிகளும் திறக்கப்படும் என்று கல்வித்துறையானது அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆகையால் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளுக்கும் ஜூன் பத்தாம் தேதியே அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என்று கல்வித்துறையானது அறிக்கை வெளியிட்டுள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting. அனைவருக்கும்.